வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே தமிழகத்துல வந்து டாக்டரேட்டோட தரம் வந்து ஆளுநர் வந்து சொல்லியிருக்காரு. டாக்டரேட் வாங்கிக்கூடிய சூழ்நிலையில ஆளுநருடைய அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் not only for doctor, நீங்கள் எந்த விஷயமா நாங்கள் வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்து அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பாராட்டும் பொழுது அது ஸ்கூல் சார்ந்து வந்தால் உடனே ஸ்கூல் சார்ந்து ஒரு ரிப்போர்ட் எடுத்து போட, இந்த ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொல்லுது என்று அவர் சொல்லுவார். அடுத்த கல்லூரி சார்ந்து நாங்கள் வந்து கல்வி சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு நாங்கள் கொண்டாடினோம்னா உடனே கல்வியில் பார்த்தீங்கன்னா இது இங்கெல்லாம் பின்தங்கி இருக்கு என்று அவர் சொல்லுவார். இப்போ ரிசர்ச் சார்ந்து நம்ம ஏதாச்சும் ஒரு நம்மளுடைய மாணவ செல்வங்கள் வந்து அதில் மிகப்பெரிய லெவலில் சாதிக்கிறாங்க அப்படின்னா உடனே அது சார்ந்து சொல்லுவார். ஸோ அட் the maximum அவரோட கூற்று என்ன அப்படின்னா ஒட்டுமொத்த எஜுகேஷன்லேயே வந்து நம்ம பின்தங்கிட்டோம் அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் நாங்கள் பின்தங்கலை, நாங்கள் முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதை வந்து பல விதத்திலையும் நாங்கள் வந்து ஒரு ப்ரூவன் டேட்டாவோட நாங்கள் அதை சொல்லிட்டு இருக்கோம் நாங்கள். அதனால தான் ஒரு பத்திரிகைக்கு நான் பேட்டி அளிக்கும் போது நான் சொன்னேன்னா, அந்த மாதிரி அவர் சொன்னார்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரியான வைவால் அவர் கண்டிப்பாக கலந்து கொண்டு அவரும் ஒரு கேள்வி கேட்டார். ஓப்பன் ஃபார்ம் தான் அந்த வைவாங்கிறது, it's open to all, any one can question me. Anbil மகேஷனுக்காக மட்டும் சொல்ல, எங்களுடைய மாணவ செல்வங்க யார் வைவால கலந்துக்கிட்டாலும் கவர்னர் அவர்களே நீங்களும் அதில் கலந்து கொண்டு நீங்களும் கேள்வியை கேளுங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு முறையாக எங்கள் பிள்ளைங்க எப்படி பதில் சொல்லுது, எங்களுடைய இளைய சமுதாயம் எப்படி பதில் சொல்லுதுன்னு நீங்கள் பார்த்தாலே ஸ்கூல்லேருந்து கல்லூரி லெவல் வரைக்கும் எங்களுடைய சிஸ்டத்தை நாங்கள் எப்படி கொண்டு போயிருக்கோம் என்பது உங்களுக்கு தெரியும் என்பதை தான் நான் சொல்கிறேன். பொத்தாம் பொதுவாக சொல்வதை தவிர்த்து விட்டு ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் திருத்திக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் தான் நான் சொல்லியிருக்கேன் தவிர பிளைண்டை அதையும் மறக்கக்கூடிய அளவிற்கான ஒரு திராவிட மாடலை நாங்கள் நடத்தவில்லை என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான்
ராமநாதபுரத்துல பள்ளி மாணவி ஒருத்தவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க சார். ஸ்கூலுக்கு போற பிளஸ் டூ படிக்கிற மாணவி, ஆமா, யூனிஃபார்ம்ல கொலை.
இன்னைக்கா ஓ வெளியில் நம்ம not inside the school. Okay, inside the school வெளியில் நடந்திருக்கு அப்படி தான் சொன்னீங்க. பட் அது என்ன ரீசன் தெரியல.
வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போறப்ப யூனிஃபார்ம்ல இருக்கு.
அதான் போகும்போது வெளியில் நடந்திருக்கு நான் தெரியல, ரீசன் நான் நான் கேட்க சொல்கிறேன். சிஓஸ் மூலமாக ரிப்போர்ட் நான் எடுக்கணும் நான். But whatever happens inside the premises அப்படிங்கிற போது அது சார்ந்து நாங்கள் வந்து இது வரைக்கும் நம்முடைய பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் என்னென்ன விஷயத்துல எங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற செய்திகளாக தருகிறோம் தருகிறீர்களோ அதை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டு அது சார்ந்து அது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறாமல் இருப்பதற்கு எங்களுடைய பள்ளி வளாகத்துக்கு நாங்கள் நிறைய நாங்கள் மெஷர் மெஷர்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் அவுட் சைடில் நடக்கும்போது அதுக்கான காரணங்கள் தெரியப்பட்டு அது சார்ந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
இது தொடர்பாக அன்புமணி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. நம்முடைய பள்ளி இருக்கக்கூடிய நடைபெறக்கூடிய இடங்கள், பேருந்து நிலையங்கள், அங்கெல்லாம் மாணவிகள் மாணவர்கள் நிறைய வர இடத்துல ஒரு காவல்துறையோட பாதுகாப்பு இருந்தா இந்த மாதிரியான சூழ்நிலை தவிர்க்க முடியும். இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா சொல்ல முடியுங்கிறாங்க. அது சம்பந்தமா.
கருத்து அந்த கருத்துக்கள் சார்ந்து முதல்ல இது என்ன ரீசன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுட்டு அது சார்ந்து ஒரு நம்ம கருத்து சொல்லுவோம். Thank you.